இடையில ஒரு வீடியோ நான் பார்த்தேன். ஒரு சகோதரர் சொல்றாரு, ஒரு ஆலிம் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, கேள்வி கேட்கப்படும், கபூர் ஜியாரத் செய்யலாமாங்கிறது கேள்வி. நீங்களாம் பார்த்திருப்பீங்க அந்த வீடியோ. கபூர் ஜியாரத் செய்யலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் கபூர் ஜியாரத்தை ஹராமாக்கி இருந்தார்கள். பிறகு கபூர் ஜியாரத்தை ஹலாலாக்கினார்கள். கபூர் ஜியாரத் செய்யலாம், கபூருக்கு போகலாம். என்ன செய்யணும்? அங்க போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லத் தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு லாஹிகூன் அஸ்அலல்லாஹு லனா வ லக்கும் ஃபில் ஆஃபியா. இந்த துஆவை தவிர எதுவுமே செய்யக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லத் தியார், இந்த கபூர்ல இருக்கக்கூடிய கபூர்வாசிகளே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக, உங்களுக்கு அல்லாஹ் ஆஃபியத்தை தரட்டும், கபூர் வேதனையிலிருந்து உங்களை பாதுகாக்கட்டும்னு அவங்களுக்காக துஆ செய்யும். நிச்சயமாக ஒரு நாள் நாங்களும் மரணிப்போம், நாங்களும் இந்த கபர் குழிக்கு வருவோம், அல்லாஹ் எங்களுக்கும் இந்த ஆஃபியத்தை தரட்டும் துஆ செஞ்சுட்டு வந்துடும். ஆனா இன்னைக்கு அதுவா நடக்குது? இன்னைக்கு அதுவா நடக்குது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அன்றி மற்றவர்களிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு கேந்திரமாக இன்னைக்கு தர்காக்கள் உருவாகிறது. இதை பற்றி பேசும்போது அவர் சொல்றாரு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும், இது அல்ல இஸ்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி வழிகாட்டல, கபரை எழுப்ப சொல்லல, அதற்கு புடவை போத்த சொல்லல, அதுக்கு விளக்கேத்த சொல்லல, எங்கேயும் இது மாதிரியான வணக்க வழிபாடுகளை நூதனங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. குல்லு பிதஅத்தின் பலாலா குல்லு பலாலத்தின் ஃபின்னார், எல்லா நூதன வழிபாடுகளும் நிச்சயமாக நரகத்தில் கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கும். இதெல்லாம் பிதஅத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. இது அந்த ஆலிம் சொல்றார், இப்படி செய்யக்கூடாது. கபருக்கு பெண்கள் போகலாமா கேள்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபருக்கு ஜியாரத் செய்யக்கூடிய பெண்கள் மீது அல்லாஹ்வுடைய லஅனத் உண்டாவதாக, அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி சொல்றாரு, சொல்லக்கூடாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமாக்கியிருக்காங்க. அன்பானவர்களே, மாற்று கொள்கையில் இருப்பதாக அவரை சொல்கிறாங்க. ஆனா அவர் சொன்னது ஹக்கு, அவர் சொன்னது சத்தியம். அந்த சத்தியத்தை சொன்னதற்காக அவர் சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய புறக்கணிப்புக்கு ஆளாகிறார். அவருக்கு எதிராக இன்னைக்கு ஏகப்பட்ட அறிக்கைகள் விட்டிருக்கிறார். அன்பானவர்களே, கிபுர் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய வேலை இது. கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமே துஆ செய்யுங்க என்பதை பிரதிபலித்த அதை சொன்ன இந்த ஆலிமுக்கு இந்த நிலைமைன்னு சொன்னா, அதற்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் அனைவருக்கும் கிபர் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உள்ளத்தோடு அவர்கள் மரணித்தால் நிச்சயமாக சொர்க்கத்தை தரமாட்டார். அல்லாஹ்வை வணங்குறோம், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று சொன்ன வார்த்தைக்காக அவர் கண்டிக்கப்படுகின்றார் என்றால் என்ன மாதிரியான இஸ்லாத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்கள்? எது இஸ்லாமாக அவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது? எது கொள்கையாக அவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும்.